ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்புரை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மிதுன ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் எந்த நிலைமையிலே எந்த மனநிலையிலே வாழ்க்கையை நடத்து கொண்டு செல்பவர்களாக இருப்பார்கள் அப்படின்னா, கூச்ச சுபாவம் அதிகம் உள்ளவனாக இருப்பான். ஒரு சில கிரகங்கள் இணைந்திருந்தால் சூதுவாத குணமோடு ஜாதகன் வாழ்க்கையை நகர்த்து கொண்டு இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். தன்னால் இயன்றவரை ஆச்சார அனுஷ்டான சம்பிரதாயங்களை ஜாதகன் கடைபிடித்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்வான். அப்ப என்ன அர்த்தம்? பக்தி மார்க்கமும் அந்த பக்தி மார்க்கத்திற்கு சம்பந்தப்பட்ட ஈகை குணங்களையும் ஜாதகனிடம் சிறிது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வார்த்தைகளை இனிமையாக பேசக்கூடியவனாக இருப்பான். என்னதான் பேசினாலும் தன்னுடைய காரியத்தில் கடமை தவறாதவனாக இருப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஜாதகன் ஒரு குறி வச்சிருப்பான். இப்போது பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேரில் இவர் இவர் இருக்கார். யார்? இந்த மிதுன லக்னக்காரர் இருக்காருன்னா அவர் ஒரு டார்கெட் வச்சுருப்பார். அந்த இடத்துக்கு ஏற்றது போல ஒரு டார்கெட் இருக்கும். அந்த டார்கெட்டில் நகர்த்துவது, இதில் நமக்கு லாபம் வருமா, நஷ்டம் ஆகாத மாதிரி இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த ஜாதகன் தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இந்த ஜாதகனை அடிக்கடி தாக்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் வயதில் உயிர் ஆபத்துக்கு உள்ளாகும் போன்ற சம்பவம் அந்த வயதுகளிலே இந்த ஜாதகனுக்கு நடக்கும். ஐந்தாம் வயதுகளிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே கண்டம் ஏற்பட்டு அதிலிருந்து தப்பியிருப்பான். எட்டாம் வயதுகளிலே வீட்டில் உள்ள கருவிகளின் மூலமாக ஏதோ ஒரு உயிர் ஆபத்து சம்பந்தப்பட்ட விஷயம் நடந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வயதுகளிலே விரோதிகளால் இந்த ஜாதகனுக்கு அதிக ஆபத்துக்கள் இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. பதினெட்டாம் வயதுகளிலே வாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு.
இருபத்தி எட்டாம் வயதுகளிலே கண்கள் சம்பந்தப்பட்ட நோயால் ஜாதகன் அதிகமாய் அவதிப்பட நேரிடலாம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இது ஏன்னா அந்த அதனுடைய அதிபதி மிதுன ராசியுடைய அதிபதி புதன் பகவான். இவர் வந்து நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அவர் தான் அது பார்க்கணும். அது நரம்பு டாக்டர் யாருன்னா புதன் பகவான் தான் அப்படின்னு சொல்லலாம். லக்கினத்தை சுபகிரகங்கள் பார்வையிட்டால், தொடர்பு கொண்டால் ஜாதகன் அறுபத்தி ஐந்து வயது வரை நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வான், வாழ்பவன் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லலாம். வணக்கம்.